இன்ஸ்டாகிராம் மூலியமா ரொம்பவே பிரபலமான மணிகண்டன் அவர்களுடைய 18+ வீடியோ ஒன்று இப்போ லீக் ஆகி சோஷியல் மீடியா முழுக்க வைரலாக பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதை பார்த்துட்டு இப்போ மணிகண்டன் அவர்கள் ரொம்பவே கோபமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க எல்லாருக்கும் என்னதான் வேணும், 2 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ரூமர்ஸை கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க, FB Twitter எல்லாத்துலயுமே இவ்வளோ மோசமானவங்களா இருப்பீங்களா? ஆல்ரெடி இதே மாதிரி தான் பல மாசத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கிளப்ப விட்டீங்க, அதுக்கு நான் எக்ஸ்பிளைன் வீடியோ போடும்போது கூட நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், நீ பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இந்த அளவுக்கு என்ன கேவலமா எடிட் பண்ணி போற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு நானும் மற்றவங்க மாதிரி இருந்துட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரியும், நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், இந்த மாதிரி ஒரு தப்பான வீடியோவை நீங்க பார்த்தா சைபர் கிரைமுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோபமாகவும் ஆதங்கமாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டே இருக்கீங்க, என்ன சாகடிச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரியும் ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. என்னதான் மணி அவர்களுக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் கூட அவரு ரீசெண்டா ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்ததுல இருந்து அவருக்கு அதிகமான ஹேட்டர்ஸ் மட்டுமே உருவாகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல இப்போ அவருக்கு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே அதிகமா சப்போர்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் மணிகண்டன் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.